இல்ல, எனக்கு அந்த கருத்து கணிப்புகள் பற்றி எல்லாம் ஒன்றும் தெரியாது. இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களின் கருத்து கணிப்பு இருபத்தி ஆறு மே மாதத்துல தெரிஞ்சிடும். அதனால இது போல யாரோ வெளியிடுகின்ற கருத்து கணிப்புகளை பற்றியெல்லாம் நம்ம அது அவங்களுடைய கருத்து, அதை கணித்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் பெருப்ப பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை. காரணம், இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெறுகிற மக்கள் விரோத, சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாத, வாக்குறுதிகளை நிறைவேற்றாமலே மக்களை ஏமாற்றி வருகிற இந்த திமுக ஆட்சி மீது மக்கள் கடுமையான கோபத்திலே இருந்து வருகிறார்கள். இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அது எதிரொலிக்கும். எங்களது கூட்டணி திமுக கூட்டணியை வீழ்த்தி மாபெரும் வெற்றி பெறும். இதுதான் நடக்க போகின்ற மக்களின் கருத்து கணிப்பு.
சார், இப்போ இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் வந்து தனி தீர்மானம் போட்டாங்க. இதுக்கு வந்து அதிமுக, பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ஆதரவு ஒரு மனதா வந்து தீர்மானம் நிறைவேற்றணும்.
தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி பேரும் கச்சத்தீவை எழுபத்தி நாலுல தாரை வார்த்த பொழுது மௌனியாக இருந்த பழைய முதல்வர் மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு அவரது மகன் திரு ஸ்டாலின் அவர்கள், திரு கருணாநிதி அவர்களின் புதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்காரு. இன்றைக்கு ஆட்சி இருபத்தி ஒன்றுல வந்து கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆக போகுது. தேர்தல் அறிக்கையிலேயே இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அறிக்கையிலேயே கச்சை எங்க அப்பா மௌனியாக இருந்து இழந்த கச்சத்தீவை அன்றைக்கு இந்திரா காந்தி அம்மையாருக்கு பயந்து கொண்டு, வழக்குகளுக்கு பயந்து கொண்டு மௌனம் சாதித்து எங்க அப்பா அவர்கள் தாரை வார்த்த கச்சத்தீவை மீட்டெடுப்போம்னு அவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தார். நாலு வருடம் கழிச்சு இந்த நாலு வருடமா இவர்கள் செய்த தவறுனால நமது மீனவ சொந்தங்கள் கடல்ல மீன் பிடிக்க முடிய கூட வழி இல்லாமல் அவங்க ஜீவாதார பிரச்சனைக்காக இலங்கை இராணுவத்தாலேயும் அங்குள்ள கொள்ளையர்களாலையும் தாக்கப்பட்டு கடல் சிறையில வாடி அவர்களை மீட்டெடுப்பது தொடர்ந்து மத்திய அரசுக்கு ஒரு வேலையாக இருக்கிறது. இது போன்ற ஒரு தவறான முடிவு அன்றைக்கு எடுத்துக்கப்பட்ட காரணத்தினால் அன்றைக்கு அதை எதிர்க்க வேண்டிய திமுக அன்றைக்கும் ஆட்சியில் இருந்தது. அன்றைக்கு மௌனம் சாதித்த காரணத்தினால்தான் இவ்வளவு பெரிய கொடுமைகள் மீனவர்கள் இழைக்கப்படுது. அதனால தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும் என்பதுல எல்லோரும் ஆதரவாக இருப்பாங்க. இதுல வந்து மற்ற கட்சிகள் பாரா சட்டமன்றத்தில் ஆதரவு அளித்ததுங்கிறதை தாண்டி தமிழ்நாட்டு மக்களே மத்திய அரசு அதை மீட்க வேண்டும், அது கொடுத்தது தவறு என்பதை சுட்டிக்காட்டி வருகிறார்கள். மத்திய அரசு அதை மீட்டு தர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம்.
தனி தீர்மானம் வந்து ஒரு மசோதா நாடாக சொல்லி அண்ணாமலை எடப்பாடி வந்து இது உண்மையிலே
அவன் அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, அவங்க அப்பா எழுபத்தி நாலுல செய்த தவிர இவர் இருபத்தி ஒண்ணு தேர்தல் அறிக்கையில சரி செய்யறதா சொன்னாரு. நாலு வருடம் அமைதியா இருந்துட்டு இன்றைக்கு அதை எடுத்திருக்கிறதே இது ஒரு கண் துடைப்பு தான் அப்படிதான் அதுதான் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கார்.
இப்போ அதே போல இன்னைக்கு மத்திய அரசு வந்து வக்ஃபு திருத்த சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுக்கு திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உண்மையிலே வக்ஃபு திருத்த சட்டம் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக அந்த
இல்ல, அந்த வக்ஃபு சட்ட திருத்தம் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எதிராக இருப்பதாக இவர்கள் பேசி வருகிறார்கள் எதிர்கட்சிகள். இப்ப இப்படிதான் காஷ்மீர்ல த்ரீ செவன்டிய எடுத்தப்ப அது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு இந்தியா முழுவதும் இவர்கள் பொய் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனா இன்றைக்கு அங்கே ஒரு அமைதி மாநில, இந்தியாவில் ஒரு மாநிலமாக அங்கும் ஜனநாயக முறைப்படி தேர்தல் இருந்து அங்கு காங்கிரஸ் கூட்டணியான தேசிய மாநாட்டு கட்சி உமர் அப்துல்லாவே இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் ஆயிருக்கார். இது போல எனக்கு தெரிந்தவரை நான் கூட்டணியில இருக்கேங்கிறதுக்காக சொல்லல, மத்திய அரசு கொண்டு வருகிற திட்டங்கள் எல்லாமே தொலைநோக்கு நோக்கு திட்டங்கள் தான். இந்தியாவில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் பொதுவான சட்டங்கள் தான், எல்லோரும் யாரையும் பாதிக்காத சட்டங்கள் தான். வக்ஃப் வாரிய சட்டத்துல ஏதாவது திருத்தங்கள் வேண்டியிருந்தால் அந்த திருத்தங்களை செய்ய வேண்டும். அதுல இஸ்லாமிய பெருமக்கள் எதிர்பார்க்கின்ற திருத்தங்களை செய்ய வேண்டுமே தவிர அந்த வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்கான சட்டமாகத்தான் அது பெரும்பாலான இஸ்லாமியர்களும் பார்க்கிறார்கள்.
அதாவது தேனி மாவட்டம் மட்டும் இல்லாமல் ஐந்து மாவட்ட விவசாயிகள் உயிர் ஆதாரம் பார்த்தீங்கன்னா முல்லைப்பெரியாறு. இதுல தமிழகத்துக்கும் கேரளத்துக்கும் பல முரண்பாடுகள் இருக்கு. இப்போ வந்து தொகுதி வரையறையில பாத்தீங்கன்னா தமிழக முதல்வரும் கேரள முதல்வரும் ஒன்றிணைந்து பாத்தீங்கன்னா தொகுதி வரையறைக்கு எதிரான விஷயங்களை வந்து இறங்கியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இதுல முரண்பாடுக்கே வேலை கிடையாது. உச்ச நீதிமன்றம் அம்மா அவர்கள் பெற்று தந்த தீர்ப்பு இருக்கு. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் முரண்பாடு புரண்பாடுங்கிறதெல்லாம் நீதிமன்ற அவமதிப்பாகும். அந்த அணை பலமாக இருக்கு. அந்த அணையில நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி வரை நீரை நிறுத்தலாம். இப்பொழுது அந்த அணையை பாதுகாப்பாக இருக்கிறது என்றுதான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அதை கேரளாவில் உள்ள கம்யூனிஸ்ட் ஆட்சி மாத்திரம் இல்ல, திமுகவின் கூட்டணியான காங்கிரஸ் அங்கே இருக்கிறார்கள். முதலமைச்சர் தொகுதி அறவரை பற்றி எந்த ஒரு திட்டமுமே எந்த ஒரு இறுதி முடிவுமே எடுக்காததுக்கு முன்பே இவர் புலி வருது புலி வருதுன்னு சொல்லி இந்த ஆட்சியின் அவலங்களை திசை திருப்புறதுக்காக தான் அந்த கூட்டம் போட்டிருக்காரு.
மத்திய உள்துறை அமைச்சர் கிளியரா சொல்லியிருக்கார், எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு வராது, விகிதாச்சார அடிப்படையில எல்லா மாநிலங்களுக்கும் தொகுதி உயரும் சொல்லிட்டார். இது வந்து இன்னும் அது எப்ப அதை வந்து ஒரு முடிவுக்கு வந்து எப்ப நடைமுறைப்படுத்துவதற்கான அந்த தொகுதி மறுவரைக்கான முன்னெடுப்புகளே இன்னும் இல்லை. அந்த அதே நேரத்துல நீங்க சரியா கேட்டீங்க, திமுக ஆட்சி நடக்குது, இவர்களுடைய கூட்டணி ஆட்சி தான் கர்நாடகால நடக்குது, இவர்களுடைய கூட்டணியான கம்யூனிஸ்ட் கட்சி தான் கேரளால ஆட்சி பொறுப்புல இருக்காங்க. எதற்கெடுத்தாலும் ஒன்று சேர்க்கிறவர்கள், இந்தி கூட்டணின்னு இருக்கிறவங்க. இந்த பெரியார் அணை விவகாரத்துல உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிப்பு கேரள அரசாங்கம் நடக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டிய முதலமைச்சர் அதெல்லாம் விட்டுட்டு தனது ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அரசியல் செய்வதிலேயே அவர் குறியாக இருக்கிறார். இப்ப காவிரி இஷ்யூலேயே தெரியும், அந்த தொகுதி மறுவரை கூட்டத்துக்கு இதை கடுமையாக அங்கே மேகதாது அணையை கட்டுவதற்கு முயற்சி செய்கிற அங்க உள்ள துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அதில் வந்தார். அவரை அவர்கள் வரவேற்கிறார்கள், அது வேறு. அதே நேரத்தில் அவர்களிடம் வலியுறுத்தி நடுவர் மன்ற தீர்ப்புப்படியும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படியும் எங்களுக்கு மாதா மாதம் தமிழ்நாட்டிற்கு விட வேண்டிய தண்ணீரை கொடுங்கள் என்று வலியுறுத்துவதற்கு இவர்களுக்கு மனசு கிடையாது. எப்படியாவது மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தது போல மீண்டும் மக்களை ஏமாற்றி மத்திய அரசாங்கத்தை காட்டி மக்களை பயமுறுத்தி இங்கு குறிப்பா சிறுபான்மை மக்களை கையிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான முயற்சி தானே அது. இதை உறுதியாக நாங்கள் முறியடிப்போம்.
தமிழகத்துல வந்து கடந்த சில நாட்களாகவே வந்து என்கவுண்டர் வந்து என்கவுண்டர் என்கவுண்டர் வந்து இந்த போக்கு எப்படி?
என்கவுண்டர் இல்ல, தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கஞ்சா, ஹெராயின் மற்றும் போதை மாத்திரைகள், போதை சாக்லேட்டுன்னு பட்டி தொட்டி எல்லாம் பரவி கிடக்கு. பள்ளி செல்கிற மாணவர்களே வடிய மடியில நெருப்ப கட்டிட்டு தாய்மார்கள் அனுப்ப வேண்டிய சூழ்நிலை. போதை கலாச்சாரம் பெருகி போய் கூலிப்படைகள் ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்திற்கும் யாரை உயிரையும் எடுக்கின்ற சூழ்நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதிகரித்து வருகிறது. தினமும் தொலைக்காட்சியை பார்த்தா கால்முறை ஆறு மணி தொலைக்காட்சி ஆன் பண்ணாலே எங்கேயாவது கொலைகளும் கற்பழிப்புகளும், குறிப்பா பள்ளி செல்கின்ற மாணவிகளுக்கு வீட்டில் இருக்கிற மூதாட்டிகள் வரை யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு. காவல்துறை ஏவல் துறையா இந்த அரசாங்கம் கையை கட்டி போட்டு வச்சிருக்கு. அதையும் மீறி சில என்கவுண்டர் நடக்கிறத சட்டத்திற்கு புறம்பாக வன்முறையை கையில் எடுப்பதை நான் சரின்னு சொல்ல, அதே நேரத்துல சில நேரங்கள்ல சில ஆபரேஷன் தேவைப்படுதா செய்யுது. அப்பொழுதாவது இது போன்ற கொடுமையான அந்த குற்றவாளிகள், குற்றம் செய்ய நினைப்பவர்கள் திருந்துவார்களா என்பதைத்தான் நான் பார்க்க வேண்டும்.
பாஜக கூட்டணியில அதிமுக ஒன்றிணைவதா இருந்தா அண்ணாமலை.
வெளியேறுகிறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிமுக பொதுச் செயலாளர் வந்து நீக்கப்பட்டு செங்கோட்டையன் மற்றும் ஓபிஎஸ் வந்து தலைமையேற்று வருவாங்க. இந்த கூட்டணி எப்படி இருக்குங்கிறத நீங்க
இல்ல, இதெல்லாம் வந்து சோசியல் மீடியாலேயே ஊடகங்கள்ல வர்ற செய்திகள் தான். இது வெறும் யூகங்களோ யாரோ சில பேர்கள் ஏதோ தகவல்கள் அடிப்படையில செய்திகளாக என்று செய்திகள் தான் போடுறாங்க என்று தகவல் தான் போடுறீங்க. இந்த தகவல்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. எதுவுமே ஒரு முழுமையடைந்து ஒரு தீர்வாக வந்த பிறகு அதை பற்றி பேசுவோம்.
தொடர்ந்து அதற்கேற்ற போல வந்து செங்கோட்டையன் வந்து மீண்டும் வந்து டெல்லிக்கு சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்தார். அண்ணாமலை அவர்கள் வந்து இரண்டு முறை இப்போ டெல்லி சென்றார். இந்த சந்திப்புகள்லாம் எதை நோக்கி கூட்டணி வந்து எதுவும் மாற்றம் இருக்கும்?
இல்ல, திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர். அவர் டெல்லிக்கு செல்வதா அங்க மத்திய உள்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சரையோ பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவரையோ சந்திப்பதுங்கிறது ரெகுலரான ஒரு நடவடிக்கை தான். திரு செங்கோட்டையன் அவர்கள் எதுக்கு சென்று வந்தார் என்று அவர் சொன்னாதான் தெரியும்.